அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து இந்த அஜீரண கோளாறில் நம்ம வந்து பித்தம் ஃபஸ்ட்டு வந்து வாதம் சம்மந்தமாக பார்த்தோம். இந்த வாதத்தில் இருக்கும்போது என்னென்ன உணவு பயன்படுத்தணும், என்னென்ன உணவு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பித்தம். இந்த பித்தத்தில் உள்ளவங்க சில பேருக்கு வாதம் கூட இருக்கும், சில பேருக்கு பித்தம் கூட இருக்கும், சில பேருக்கு வந்து கபம் கூட இருக்கும், குறைவாகவும் இருக்கும், அதிகமாகவும் இருக்கும். இந்த மிகையினும் குறையினும் ஏற்படுதில்ல, அப்படி ஏற்படும்போது இந்த பித்தம் இருக்கவங்க என்னென்ன பழம் சாப்பிட்ணும், என்னென்ன பழம் வந்து என்னென்ன வந்து சாப்பிடக்கூடாது, உணவு முறை பட்டியலை வந்து நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பட்டியலாக நான் வந்து அட்டவணையில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் நம்ம வந்து இப்போ வரிசையாக பார்ப்போம். நம்ம பித்தம் அதில் இருக்கவங்க வந்து பயன்படுத்தக்கூடாதவை, பயன்படுத்த வேண்டியவை. ஃபஸ்ட்டு வந்து பழங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பழங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாதவை என்னென்னா, அதே பித்தத்தில் இருக்கவங்க பொதுவாக புளிப்பு தன்மை உடைய பழங்கள். அடுத்து வாழைப்பழம், அதாவது புளிப்பு சுவை புளிப்பு சுவை வந்து உள்ள வாழைப்பழம், சரிங்களா. அடுத்து சீதாப்பழம், பச்சை திராட்சை, எலும்பிச்சை, மாங்காய், ஆரஞ்சு, அன்னாசி பழம், புது புளி, சாத்துக்குடி. அடுத்து பயன்படுத்த வேண்டியவை என்னென்னா, பொதுவாக இனிப்பு சுவை உடைய பழங்கள் என்னென்னா ஆப்பிள், பேரீச்சை, அத்திப்பழம், திராட்சை, புளிக்காத மாம்பழம், அதாவது அளவுடன் சாப்பிட்ணும், பேரிக்காய், மாதுளை, தர்பூசணி, பலாப்பழம், நாவல் பழம், இலந்தை பழம், நுங்கு, இளநீர், மலைவாழை, பேயன் பழம். பழங்களில் பார்த்துட்டு அடுத்து காய்கறிகளில் பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் என்னென்னா தக்காளி, பச்சை மிளகாய், பச்சை வெங்காயம், முள்ளங்கி, முருங்கைக்காய், வெற்றிலை, பீர்க்கங்காய், கத்தரிக்காய், நூல்கோஸ். அடுத்து பயன்படுத்த வேண்டியவை என்னென்னா பொதுவாக இனிப்பு மற்றும் கசப்பு சுவை உள்ளனவை முட்டைக்கோஸ், கோவைக்காய், காலிஃப்ளவர், கேரட், வெள்ளரி, சுரைக்காய், பாகற்காய், காளான், பட்டாணி, அவரைக்காய், பூசணிக்காய், புடலங்காய், கொத்தரைக்காய், நார்த்தங்காய், சௌசௌ, வழுதலங்காய், பீன்ஸ், பூசணி, பூசணியில் வந்து பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, பீர்க்கம் பிஞ்சு, முள்ளங்கி பிஞ்சு, வாழைத்தண்டு, வாழைப்பூ, பீட்ரூட், வாழைக்காய். அடுத்து கிழங்கு வகைகளில் வந்து பயன்படுத்தக்கூடாதவைன்னு உருளைக்கிழங்கு. பயன்படுத்த வேண்டியவை வந்து சர்க்கரை கிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, பனங்கிழங்கு. அடுத்து தானியங்கள் பயன்படுத்தக்கூடாதவை என்னென்னா சோளம். பயன்படுத்தக்கூடியவை என்னென்னா பார்லி, ஓட்ஸ் வேக வைத்தது, முளைவிட்ட கோதுமை அரிசி, கோதுமை சம்பா, அடுத்து கோதுமை சம்பா அரிசி, இந்த மாதிரி வகைகள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து பயிர் வகைகளில் பயன்படுத்தக்கூடாதவை கொள்ளு, மொச்சை, உளுந்து. பயன்படுத்தக்கூடியவை கருப்பு பீன்ஸு, சிறு பயிறு, பட்டாணி, சோயா பீன்ஸு, அடுத்து பீன்ஸு. அடுத்து பால் பொருளில் பயன்படுத்தக்கூடாதவை புளித்த மோர், தயிர். அடுத்து பயன்படுத்த வேண்டியவை புளிக்காத மோர், அதாவது வெண்ணெய் எடுத்ததாக இருக்கணும், பசும்பால், ஆட்டுப்பால், நெய், ஐஸ்கிரீம் வந்து கவனத்துடன். அடுத்து வெண்ணெய். அசைவ பொருளில் வந்து பயன்படுத்தக்கூடாதவை மாட்டு இறைச்சி, கோழிக்கறி, முட்டையின் மஞ்சள் கரு, வாத்து இறைச்சி, கடல் மீன். பயன்படுத்த வேண்டியவை முட்டையின் வெள்ளை கரு, நெத்திலி மீன், முயல், வெள்ளாடு இறைச்சி. அடுத்து பயன்படுத்தக்கூடாதவை வந்து விதை மற்றும் கொட்டைகளில் வந்து எள், வேர்க்கடலை வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த வேண்டியவை பாதாம், தேங்காய், சூரியகாந்தி விதை. அடுத்து எண்ணெய் வகைகளில் வந்து பயன்படுத்தக்கூடாதவை நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய். நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த வேண்டியவை வந்து சூரியகாந்தி எண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய். அடுத்து பானங்களில் வந்து பயன்படுத்தக்கூடாதவை மதுபானம், காஃபி, டீ, கஃபின் சேர்ந்த பானங்கள், ஆரஞ்சு பழசாறு, தக்காளி பழசாறு, அன்னாசி பழசாறு. அடுத்து பானங்களில் பயன்படுத்த வேண்டியவை வந்து பாதாம் பால், கற்றாழை சாறு, ஆப்பிள் பழசாறு, மாம்பழ பழசாறு, பேரிக்காய் பழசாறு, திராட்சை பழசாறு, மாதுளம் பழசாறு, கேரட் சாறு, பப்பாளி பழசாறு, கரும்பு சாறு, புளிக்காத கருப்பு திராட்சை சாறு, தேங்காய் பால். அடுத்து வந்து மசாலா பொருட்களில் வந்து பயன்படுத்தக்கூடாதவை வந்து மிளகு பொடி, கடுகு, ஊறுகாய் வகைகள், அதாவது மாங்காய், எலுமிச்சை வந்து இருக்கக்கூடாது. இஞ்சி, பூண்டு, மஞ்சள், உப்பு, வினிகர், மிளகு. அடுத்து வந்து பயன்படுத்தக்கூடியவை வந்து மஞ்சள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிகவும் பழைய புளி, அதாவது மோர் சேர்த்து சுட்டு சமைத்தது. சரிங்களா? அடுத்து பட்டை, லவங்கம், வெந்தயம், சீரகம். அடுத்து இனிப்பு பொருளை வந்து பித்தம் உள்ளவங்க தேன் சாப்பிடக்கூடாது. பயன்படுத்த வேண்டியவை பனங்கற்கண்டு, கற்கண்டு, வெல்லம். அடுத்து கீரை வகைகளில் வந்து பயன்படுத்தக்கூடாதவை முளைக்கீரை, பிரண்டை, புளித்த கீரை, அதாவது புளிக்கீரை சொல்கிறாங்க. அடுத்து பயன்படுத்த வேண்டியவை வல்லாரை, புளியாரை, அகத்திக்கீரை, மணத்த தக்காளி கீரை, சிறுகீரை, கொத்தமல்லி தழை, வெந்தயக்கீரை, தூதுவளை, பசலை. இது வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து அஜீரண கோளாறு உள்ளவங்க, பித்தம் அதிகமாக உள்ளவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய உணவு, பயன்படுத்தக்கூடாத உணவு வந்து பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.